அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம குரூப் 2 பொதுத்தமிழுக்காக ஓல்டு புக்கில் இருந்து ஸ்டாண்டர்ட் வைஸாக பாட்டு வரோம். இந்த வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா 10th old புக்கில் பகுதி 4 என்னங்கிறத பார்த்துடலாம். இது வரைக்கும் 6th to 9th நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இதில் புக் பேக்கு, இலக்கண குறிப்பு, சொற்பொருள், உங்களுக்கு சிலபஸ் தேவையான அனைத்துமே இதில் நம்ம கவர் பண்ணி பாட்டு வரோம். லாஸ்ட்டு வீடியோ பதிவில் திரைப்படக்கலை உருவான கதையில் கலை சொற்கள் என்னங்கிறத பார்த்தோம். இந்த வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா உவம உருபுகள் அதிலிருந்து என்னங்கிறத பாட்டு வரலாம். தமிழ்ச்செல்வி குயில் போல பாடினாள். இத்தொடர் குரல் இனிமையை உணர்த்துகிறது. குரல் இனிமை குயிலின் குரல் ஒப்பிட்டு காட்டப்பட்டுள்ளது. இவ்வாறு ஒரு பொருளை சிறப்பித்து கூற அதனை விட சிறந்த வேறொரு பொருளோடு ஒப்பிடுவதே உவமித்து கூறுதல் என அழைக்கப்படுகிறது. இவ்வாறு உவமித்து கூறுவதனால் புரியாதன எளிதில் புரியும், கேட்டாருக்கு இன்பம் பயக்கும். சிறப்பிக்கப்படும் பொருள் உவமேயம் எனப்படும். அதற்கு ஒப்பாக காட்டப்படும் பொருள் உவமை என அழைக்கப்படுகிறது. இதனை உவமானம் எனவும் கூறுவர். உவமை உவமேயம் ஆகிய இரண்டனுக்கும் இடையில் உருபு வரும். அதற்கு பேர் தான் உவம உருபு என அழைக்கப்படுகிறது. தமிழ் தேன் போல இனிமையானது. இத்தொடரில் போல என்பது உவம உருபு. உவம உருபுகள் பல இருக்கின்றன. அவற்றையும் அவை தொடரில் அமைந்து வருவதனையும் காண்போம். போல அப்படின்னா பார்த்தீங்கன்னா கிளி போல பேசினால். அதே மாதிரி புறையன் இருக்கு, வேய் புரை தோல். ஒப்ப தாயொப்ப பேசும் மகள். உரள முழவு உரல் தடக்கை. அன்ன மலரன்ன சேவடி. மேற்கண்டவை போன்ற தொடர் உவம உருபுகள் பல உள்ளன. இதுல நம்ம போல நல்லா தெரியும். புறைய, ஒப்ப, உரள, அன்ன அப்படின்னு உவம உருபுகள் பல உள்ளன. விரியுவமை அப்படின்னா என்ன? உவமை உவமேயம் ஆகிய இரண்டனையும் பொருத்துகின்ற உவம உருபு வெளிப்படையாக வருவது விரியுவமை. இது உவமை தொடர் என அழைக்கப்படுகிறது. தேன் போன்ற மொழி. இதுல தேனுங்கிறது உவமை, மொழிங்கிறது உவமேயம், போன்ற உவம உருபு. இதுல உவம உருபு தொடரில் வெளிப்பட வந்துள்ளதால் இது விரியுவமை என அழைக்கப்படுகிறது. இது உவமை தொடர் ஆகும். தொகை உவமை, தேன்மொழி. இதுல உவமை உவமேயம் ஆகிய இரண்டனுக்கும் இடையில் உவம உருபு மறைந்து வந்துள்ளது. இதனை என்னன்னு சொல்லுவோம்? தொகை உவமை என்பர். இதனை பாத்தீங்கன்னா அதை உவமை தொடர், இதை உவம தொகை எனவும் கூறுவர். தொகை உவமையின் மற்றொரு பெயர் உவம தொகை.
இதுல தேன் போன்ற மொழி, போன்றங்கிறது மறைந்து வந்துள்ளதால் இதற்கு பெயர் பார்த்தீங்கன்னா தொகை உவமை. உவமை உருவக மாற்றம். பவளவாய், பவளம் போன்ற வாய். இத்தொடரில் வாய் பவளத்தோடு ஒப்பிட்டு கூறப்பட்டுள்ளது. பவளம்ங்கிறது உவமை, வாய்ங்கிறது உவமேயம். இவ்வாறு ஒரு பொருளை அதனை விட சிறந்த மற்றொரு பொருளோடு ஒப்பிட்டு கூறுவது உவமை. இதுல வாய் பவளம் அப்படிங்கிறது இத்தொடரில் வாயே பவளம் என பொருள் கொள்ளுமாறு கூறப்பட்டுள்ளது. உவமை தொகையில் முதல் பகுதி பவளம் உவமானமாகவும் அதன் அடுத்த பகுதி வாய் உவமேயமாகவும் அமையும். உருவகத்தில் உவமேயம் முதல் பகுதி, உவமை அடுத்த பகுதியாக இருக்கும். இதை நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இவ்வாறு உவமானத்தையும் உவமேயத்தையும் வேறுபடுத்தாது இரண்டும் ஒன்றே என ஒற்றுமைப்படுத்தி காட்டுவது உருவகம். இதுல அமுத மொழி, அமுதம் போன்ற மொழி. இதே உருவகம் என்னாகும்? மொழியமுது. கயற்கண், கண் கயல். தேன் தமிழ், தமிழ் தேன். பூ விரல், விரல் பூ. மதிமுகம், முகமதிங்கிறது உருவகம். மலரடி, அடிமலர். முத்துப்பல், பல்முத்து. விற்புருவம், புருவவில். மலர்பாதம், பாத மலர்னு உவமை உருவகமா இப்படி மாறி வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மரபு தொடர்கள். ஆயிரங்காலத்து பெயர், இது நீண்ட காலத்திற்குரியது என பொருள்படும். எடுப்பார் கைப்பிள்ளை, தன் சிந்தனையின்றி சொல்பவர் பேச்சை கேட்டு நடப்பவர். ஏட்டுச் சுரைக்காய் கறிக்குதவாது, பட்டறிவில்லாத படிப்பறிவு. அவளை நினைத்து உரலை இடித்தல், எண்ணமும் செயலும் ஒத்துவராமை. முதலை கண்ணீர், பொய்யழுகை. அவசர குடுக்கை, எண்ணி துணியாதார். ஆகாய தாமரை, இல்லாத ஒன்று. கம்பி நீட்டல், சொல்லிக்கொள்ளாமல் செல்லல். தாளம் போடல்கள், எதை சொன்னாலும் அப்படியே ஏற்றுக்கொள்ளுதல். காணல் நீர், இருப்பது போல் தோன்றும் ஆனால் இராது. பஞ்சாய் பறத்தல், அலைந்து திரிதல். குட்டிச்சுவர், பயனின்றி இருத்தல். கொட்டி அளத்தல், மிகுதியாக பேசுதல். இது மரபுத்தொடர் நம்ம சிலபஸ்ல இருக்கு. அடுத்தது சில பயிற்சி வினாக்கள் கொடுத்துருப்பாங்க. இதை நான் அப்படி சொல்றேன், நீங்க ஆன்சரை பாருங்க. திரையரங்குகளில் திரைப்படம் காட்ட ஒளி ஒளிப்பட கருவி பயன்படுகின்றன. நமது சமுதாயத்தில் அறிவியலும் தொழில்நுட்பமும் ஆங்காங்கு ஒளிபரப்பும் மின்விளக்குகள் போல இருக்கின்றன. இருக்கின்றதுன்னு வருது. இன்று பேருந்துகள் ஓடாது. ஓர் அணில் மரத்தில் ஏறின. நான் வாங்கிய நூல் இது அல்ல அன்றுன்னு வரும். அல்லங்கிறது தவறு. மரத்தில் ஏறியது. இதுல இன்று பேருந்துகள் ஓடாதுங்கிறது தவறுதான். தொடருக்கேற்ற வினா அமைக்க. திரைப்படம் எடுப்பதனை விட செய்தி படம் எடுப்பனது கடினமான பணி. இதற்கு வினா தொடர் என்ன வரும்? நடிப்புக்களையும் அரசியலையும் தன் இரு கண்களாக எம்ஜி ராமச்சந்திரன் கருதினார்.
அடுத்தது மரபு தொடருக்கேற்ற பொருளை தேர்ந்தெழுதுக. இளங்கோவினர் குடும்பத்தினர் வாழையடி வாழையாக வேளாண்மை தொழில் செய்து வருகின்றனர். அப்போ பரம்பரை பரம்பரையாக. எம்ஜி ராமச்சந்திரன் திரைவானில் கொடிகட்டி பறந்தார். தனி புகழோடு விளங்குதல். அதே மாதிரி சீட்டு கிழிந்து விட்டதுன்னா வேலை பண்ணுது, முதல கண்ணீர் வடிக்காத, சும்மா கயிறு திரிக்காத அப்படின்னு நம்ம மரபு தொடரில் அமைத்து சில சொற்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆறு, இதற்கு என்ன நதின்னு வரும். திங்கள், இதற்கு நிலவு அப்படின்னு பார்த்துருப்போம். மாலை, நகை, மெய், இது இரு சொற்களுக்கு இரு பொருள் தருக. இது சிலபஸ்ல இருக்கு. அடுத்த ஒன்று பழமொழிகளும் இருக்கு. இணையான தமிழ் பழமொழிகள். Birds of the same feather flock together, இனம் இனத்தோடு சேரும். Every cock will crow upon his own dunghill, வீட்டில் எலி வெளியில் புலி. Failure is the stepping stone to success, தோல்வியே வெற்றிக்கு அடிப்படை. Art is long and life is short, கல்வி கரையில கற்பவர் நாள் சில. லுக் பிஃபோர் you leap, ஆழமறியாமல் காலை விடாதே. அடுத்த ஒன்று தமிழ் விடு தூதுல சொற்பொருள் இலக்கண குறிப்பு பிரித்தெழுதுக. அரியாசனம் சிங்காதனம், பா ஒரு 4 வெண்பா, ஆசிரியப்பா கழிப்பா வஞ்சிப்பா. பாங்கிறது ஒரு 4 இருக்கு. வெண்பா, ஆசிரியப்பா, கழிப்பா, வஞ்சிப்பா. வரம்பு வரப்பு, ஏறுன அழகு. நாற்கரணம் என்னென்ன? மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். நெறிநாளு வைதுருப்பம், அதாவது ஆசுகவி, கௌடம் மதுரகவி, பாஞ்சாலம் சித்திரகவி, மாகதம் வித்தாரகவி ஆகிய செய்யுள் நெறிகள் இவை விதையாய் உருவகம் செய்யப்பட்டுள்ளன இந்த பாடல் வரியில. நாற்பொருள் என்ன? அறம்பொருள், இன்பம், வீடு. இவை வயலின் விளைவாக உருவகம் செய்யப்பட்டுள்ளன. கோட்டி கொழும் கூட்டமாக கூடும். சீத்தையர் கீழானவர், போலி புலவர். சீத்தையர்னா கீழானவர், போலி புலவர். தூர்கட்டி பயிரடி பருத்து வளர்தல். நாளிகேரம் இது கேட்டிருக்காங்க. தென்னை. செவி அறுத்து செவியை அறுத்து இரண்டாம் வேற்றுமை தொகை. நாற்கரணம் 4 கூட்டல் கரணம். கரணத்தேர் கரணத்து கூட்டல் ஏர். நாற்பொருள் 4 கூட்டல் பொருள். செவி அறுத்து செவி கூட்டல் அறுத்து. இளங்கனி இளமை கூட்டல் கனி. விண்ணப்பம் உண்டு விண்ணப்பம் கூட்டல் உண்டுங்கிறது பிரித்தெழுதுக. தொன்மை தமிழகத்துல சில வரிகள். பருளி ஆற்றுடன் பன்மலை என்ற வரி இடம்பெற்ற நூல் சிலப்பதிகாரம். முதல் மாந்தன் தோன்றியிடம் லெமூரியா கண்டம். மனித நாகரிகத்தின் தொட்டில் என அழைக்கப்படுவது லெமூரியா கண்டம். திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் என தமிழன் பழஞ்சிருப்பனை பாடிய புலவர் பாரதிதாசன். தமிழர்கள் எந்த பண்புகளால் சிறந்து விளங்குகின்றனர்? உணவு, உடை, விருந்து, ஈகை, பொறை, நடுவுநிலைமை மற்றும் அருளால் சிறந்து விளங்குகின்றனர்.
தமிழர்கள் அறத்தின் வழியாக வணிகம் செய்தனர். கொள்வதும் மிகை கொளாது கொடுப்பதும் குறைபடாது என்று வணிகம் செய்தவர்கள் தமிழர்கள். யானை தந்தமும் மயில் தோகையும் எந்த மன்னனுக்கு அனுப்பப்பட்டன? சாலமனுக்கு, கிமு 10ஆம் நூற்றாண்டுல. கிறித்து பிறப்பதற்கு முன்னனே தமிழர்கள் வணிகம் செய்த நாடுகள் எகிப்து, கிரேக்கம், ரோமபுரி. கூழலில் ஆய்ந்த என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் மணிவாசகம். தமிழ்கெழு கடல் என்ற வரி இடம்பெற்ற நூல் புறநானூறு. தமிழ்வேலி என்ற வரி இடம்பெற்ற நூல் பரிபாடல். நரம்பின் மறை என்ற வரி இடம்பெற்ற நூல் தொல்காப்பியம். நீரின் வந்த நிமிர் புறவியும் என்ற வரி இடம்பெற்ற நூல் பட்டினப்பாலை. பண்ணோடு தமிழப்பாய் இந்த வரி இடம்பெற்ற நூல் தேவாரம். பெண்களின் பெருவீரத்தை பாடியவர் ஒக்கூர் மாசாத்தியார். ஒப்பாரி, இதன் பொருள் பார்த்தீங்கன்னா இவருக்கு ஒப்பார் ஒருவரும் இலர். இயலிசை நாடக கலைஞர்கள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாணன், பாடினி, கூத்தன், விரலி. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் என்றவர் திருவள்ளுவர். வயலும் வயல் சார்ந்த இடம் மருத நிலம். தமிழர்கள் எந்த நிலத்தின் பெருமை கருதியே வேந்தனை முதன்மைப்படுத்தினர்? அது மருத நிலம். களிறு எரிந்து பெயர்தல் காளைக்கு கடனே என்ற வரி இடம்பெற்றது புறப்பாடலில் இடம்பெற்றுள்ளது. புணர்ச்சி, நிலைமொழியின் ஈற்றெழுத்து வருமொழியின் முதல் எழுத்தும் சேருவது புணர்ச்சி. இதுல எந்தவித மாற்றமின்றி சேர்ந்த இயல்பு புணர்ச்சி. இதே வந்து பாத்தீங்கன்னா மாற்றங்கள் சேரும்போது, அதாவது இரு சொற்கள் சேரும்போது மாற்றம் ஏற்பட்டால் அதை விகார புணர்ச்சி. அது மூன்று வகைப்படும். தோன்றல், கெடுதல், திரிதல் என்ற மூன்று வகைப்படும். இதை நம்ம பார்த்துருக்கோம். வாழை பழம், இதுல இப்பு தோன்றி இருக்கு, அதனால தோன்றல். மரவேர், இம்மு கெற்றுச்சு கெடுதல். பொன்குடம், இன்னு வந்து இர்ராச்சு, இது திரிதல் என அழைக்கப்படுகிறது. திசை பெயர் புணர்ச்சி. முதன்மை திசைகள் நான்கு, அவை கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு ஆகியன. திசை பெயர்களோடு திசை பெயரும் பிற பெயரும் சேர்வது திசை பெயர் புணர்ச்சி. வடக்கு கூட்டல் கிழக்கு வடகிழக்கு, வடக்கு கூட்டல் மேற்கு வடமேற்கு. வடக்கு என்னும் நிலைமொழி கிழக்கு மேற்கும் என்னும் வருமொழிகளில் சேரும்போது நிலைமொழியின் இறுதி எழுத்துக்களான இக்கு கு நீங்கி புணர்ந்தது. அப்ப என்னாச்சு? வடகிழக்கு இக்கு கு வந்து நீங்கி வடகிழக்கு வடமேற்குன்னாச்சு. இதே வந்து பாத்தீங்கன்னா தெற்கு கூட்டல் மேற்கு தென்மேற்கு, தெற்கு கூட்டல் கிழக்கு தென்கிழக்கு. தெற்கு என்னும் திசை பெயரோடு மேற்கு கிழக்கு என்னும் திசை பெயர்கள் சேரும்போது நிலைமொழியின் இறுதியில் உள்ள கூ நீங்கும், பிற ரகரமை நகரமாகி புணரும். அதனாலதான் தென்கிழக்கு தென்மேற்கு அப்படின்னு அழைக்கிறோம். திசை பெயரோடு பிற பெயர்களின் புணர்ச்சி. வடக்கு கூட்டல் மலை வடமலை, இதில் நிலைமொழியிலென இக்கு கூ நீங்கி வடமொழியின் ஆயிடுச்சு. தெற்கு கூட்டல் திசை தென் திசை. அப்போ இறுதியாக என்னாச்சு? கூ நீங்கியது, இன்னும் என்னாச்சு? இருன்னு மாறிடுச்சு. கிழக்கு கூட்டல் நாடு கீழ் நாடு, இக்கு நீங்கி இல் என்னும் உயிர்மை இல் கூட்டல் ஆ அகரம் நீங்கி கீ என்னும் முதலெழுத்து கீ என நீண்டு கீழ் நாடு என புணர்ந்தது.
மேற்கு கூட்டல் நாடு, மேல்நாடு இல்லைன்னா மேடான்னு சொல்லுவோம். நிலைமொழியில் கூ நீங்கியது. அதன் அயல் எழுத்தான இர் வந்து இல்லாக மாறி மேல்நாடு எனவும் இரு வந்து இன்னாக மாறி மேநாடு எனவும் இருவகையாக புணர்ந்துள்ளன. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா திசை பெயர் மாறி பண்பு பெயர் புணர்ச்சி. நிறம், சுவை, அளவு, வடிவம் ஆகியன குறித்து வரும் சொற்கள் பண்பு பெயர். செம்மை, சிறுமை, சேய்மை, நன்மை, இளமை, புதுமை போல்வனவும் இவற்றுக்குரிய எதிர்ச்சொற்களும் இவை போன்ற பிறவும் மையீற்று பண்பு பெயர்கள் என அழைக்கப்படுகிறது. கருவிழி, கருமை கூட்டல் விழி, கருவிழி. ஈறுபோதல் என்னும் விதிப்படி நிலைமொழியின் இறுதி எழுத்து மை நீங்கியது. அப்போ கருமை கூட்டல் விழி வந்து என்னாச்சு? கருவிழி. பெரியன், பெருமை கூட்டல் அன், பெரு அன், பெரி கூட்டல் அன், பெரி கூட்டல் ஈ கூட்டல் அன், பெரியன். ஈறுபோதல் என்னும் விதிப்படி நிலைமொழியின் இறுதி எழுத்து மை நீங்கி பின் பெரு என்பதன் இறுதி உகரம் இடையுகரம் ஈயாதல் என்னும் விதிப்படி பெரியாகி பின் யகர உடம்படமை பெற்று பெரி கூட்டல் ஈ கூட்டல் அன் என்பது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்னும் விதிப்படி யா என்றாகி என்னாச்சு? பெரியன் என்று புணர்ந்தது. அதே மாதிரி பாசிலை, இதுல பசுமை கூட்டல் இலை, பசு கூட்டல் இலை, பாசு கூட்டல் இலை, பாச் கூட்டல் இலை, பாசிலை. இதுல பார்த்தீங்கன்னா நிலைமொழி ஈறுகட்டு ஆதிநிடல் என்னும் விதிப்படி பாசு இலை என்றாகியது. உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் எனும் விதிப்படி பாச் கூட்டல் இலை என்றாகி பின் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு எனும் விதிப்படி பாசிலை என புணர்ந்தது. பைங்கூழ், பசுமை கூட்டல் கூழ், அது என்னாச்சு? பசு கூட்டல் கூழ், பைசு கூட்டல் கூழ், பை கூட்டல் கூழ், பை கூட்டல் கூழ், பைங்கூழ் என்றானது. ஈறுபோதல் என்னும் விதிப்படி பசு கூட்டல் அடியாகரம் ஐயாதல் என்னும் விதிப்படி பா வந்து பையானது. இணையவமும் எனும் விதிப்படி உயிர்மை சூ கெட்டது. இனமிகல் என்னும் விதிப்படி வருமொழியின் முதல் எழுத்தான எழுத்துக்கு இனமான பைங்கூழ் என்று பிரிந்தது. அதே மாதிரி சிற்றோடையில சிறுமையோடை, சிறுவோடை, சிற்று கூட்டலோடை, சிற்று ரெண்டு இருவரும் கூட்டலோடை. இதுவும் வந்து இப்படி, அதாவது உங்களுக்கு இப்போ இதை பார்த்தீங்கன்னாலும் ஈறுபோதல் என்னும் விதிப்படி மை கெட்டது. தன்னுற்று இரட்டல் என்னும் விதிப்படி பகுதியாக சிறு என்பதன் ரகரம் இரட்டித்து சிற்று என ஆகியது. பின் உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் எனும் விதிப்படி உகரம் கெட்டு சிற்று என்றாகியது. பின்னர் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்னும் விதிப்படி வருமொழி உயிர் ஏறி புணர்ந்து சிற்றோடை என்று ஆயிற்று. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சேதாம்பல், செம்மை கூட்டல் ஆம்பல், செம் கூட்டல் ஆம்பல், சேம் கூட்டல் ஆம்பல், சேத் கூட்டல் ஆம்பல், சேதாம்பல்னு மாறியது. இதுல ஈரி போதல் விதிப்படி மைக்கெட்டு செம் கூட்டல் ஆம்பல் ஆயிற்று. பின்னர் ஆதிநீடல் விதிப்படி சேம் கூட்டல் ஆம்பல் என ஆயிற்று.
பின் முன்னின்ற மெய் திரிதல் என்னும் விதிப்படி மகரமை தகரமையாக திரிந்து சேத்தாம்பல் என்றாகி உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்னும் விதிப்படி என்னாச்சு? சேதாம்பல் என்று ஆயிற்று. இதுல பாத்தீங்கன்னா கருங்குயில், கருமை கூட்டல் குயில், கரு கூட்டல் குயில், கருங்குயில். ஈறுபோதல் விதிப்படி மை கெட்டது. இனமகள் என்னும் விதிப்படி வருமொழி ககரத்திற்கு இனமான மெல்லெழுத்து இங் மிகுந்தது, கருங்குயில் என புணர்ந்தது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா மகர ஈற்று புணர்ச்சி. இதுல மரம் கூட்டல் அடி, மர அடி, மர இவ் கூட்டல் அடி, மரவடி. இதுல என்னாச்சு? இறுதி மகரம் கெட்டு உயிரீறு போல நின்று உயிர் முதல் மொழியோடு உடம்படுமை பெற்று புணரும். இதுல பாத்தீங்கன்னா நிலைமொழியின் மகர ஈறு கெட்டு வருமொழி முதலில் உள்ள வல்லின எழுத்து மிக்கு புணரும். வட்டம் கூட்டல் கல் என்னாச்சு? இம் கெட்டு வட்டக்கல் என புணரும். நிலைமொழியின் மகர ஈறு வருமொழி முதலில் உள்ள வல்லினத்திற்கு இனமான மெல்லினமாக திரிந்து புணரும். நிலம் கூட்டல் கடந்தான், அது என்னாச்சு? நிலங்கடந்தான் என பிரிந்தது. இதுல நம்ம புணர்ச்சினா ஜஸ்ட் இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி. இதே மாதிரி திசை புணர்ச்சியில அது மாதிரி வர்றப்ப இது பண்பு பெயர் புணர்ச்சிக்கு எப்படி வரும்னு பார்த்தோம். அடுத்தது வல்லினம் மிகும் இடங்கள், மிகா இடங்கள். இது 9th கூட பார்த்துருப்போம். நிலைமொழி உயிரீற்று சொல்பின் வல்லினம் மிகும். இக்கு இச்சு இத்துக்கு பின்னாடி மிகும். கறி குழம்பு, பலாச்சுளை, வழித்தடம், பாட்டு போட்டி. அதே மாதிரி ஆ இ என்னும் சுட்டெழுத்துக்கள் பின்னும் ஏ என்னும் விழா எழுத்து பின்னும் வல்லினம் மிகும். அக்கடை, இச்சட்டை, உப்பக்கம், எப்பாடம். அதே மாதிரி அந்த இந்த எந்த இந்த சொற்களின் பின் வல்லினம் மிகும். அந்த கோவில், இந்த சட்டி, எந்த தோட்டம், அப்படி இப்படி எப்படி, இதுலேயும் வல்லினம் மிகும். அப்படி கூறினான், இப்படி தாவினான், எப்படி சொன்னான். இரண்டாம் வேற்றுமை விரியின் வல்லினம் மிகும். பாரியை கண்டான், பொருளை சேர்த்தான், அவனை தடுத்தான், நிலவை பார்த்தான். நான்காம் வேற்றுமை கூ விரியில் வல்லினமும். எனக்கு கொடு, குழந்தைக்கு சோறு, அவளுக்கு தா, பாப்பாவுக்கு பாட்டு. ஓரெழுத்து ஒரு மொழி. ஈக்கால், தீச்சட்டி, கைத்தடி, தைப்பொங்கல். அதே மாதிரி வன்தொடர் குற்றியலகரத்திற்கு பின் வல்லினம் மிகும். குசுடு துபுருல கொக்கு கால். இகர ஈற்று செய்து என்னும் எச்சத்தின் பின் ஓடி போனான். அகர ஈற்று செய என்னும் எச்சத்தின் பின் வல்லினம் மிகும். பாடக் கேட்டேன், தேடச் சென்றால் பாடத் தெரியுமா, ஓடப் பார்த்தான். சால தவ என்னும் உரிச்சொற்களின் பின் வல்லினம் மிகும். சால பசித்தது, தவச் சிறிது. ஈறுகெட்ட எதிர்மறை பெயரச்சத்தின் முன் வல்லினம் மிகும். கனா கண்கள், கேளாச்செவி, ஓடா தேர். ஈறுகெட்ட எதிர்மறை பின் நாராப்பு. இதெல்லாம் வல்லினம் மிகும் இடங்கள். மிகா இடங்கள்ல வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. விடுகணை, விரிசுடர், தோய் தயிர், பாய்புலி. உம்மை தொகை காய் கனி, தாய் தந்தை, முத்துப்பவளம். இதே மாதிரி இரண்டாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகாது. கதை சொன்னார்.
கடல் தாவினான், புகழ் பெற்றார். வியங்கோள் வினைமுற்றை அடுத்து வரும் வல்லினம் மிகாது. கற்க கசடற, வளர்க சிந்தனை, வாழ்க தமிழ், காண்க படம். விழித்தொடர் முருகா கேள், கண்ணா சொல், கிளியே தா, அண்ணா போ, இது மாதிரி விழித்தொடரை அடுத்து வரும் சொற்களில் வல்லினம் மிகாது. அவை இவை என்னும் சுட்டுச் சொற்கள், எவை என்னும் வினாச்சொல் ஆகியவற்றை அடுத்து வருவதில் வல்லினம் மிகாது. அவை பறவைகள், இவை சட்டைகள், அவை தடங்கள், எவை படங்கள். அது இது என்னும் சுட்டுச் சொற்களை அடுத்து வல்லினம் மிகாது. அது கூடை, இது சட்டி, அது தோணி, இது பாடம். பெயரெச்சத்தொடர், வினையெச்சத்தொடர் ஆகியவற்றை அடுத்து வரும் வந்த கயல்விழி, தைத்த சட்டை, வந்து பார்த்தால், செய்து பார்த்தான். ஆ வினையெச்சத்துக்கு என்னன்னு பார்த்தோம், ஊ ஈ கொண்டு முடியும். எழுவாய் தொடரில் வல்லினம் மிகாது. கண்ணகி பார்த்தால், தங்கை கேட்டால், பூவிழி தந்தால். அடுத்தது பழமொழி. மேன் ப்ரொபோசஸ் காட் டிஸ்போசஸ். நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும். Strike the rod while it is hot. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். ஃபெமிலாரிட்டி பிரீட்ஸ் கண்டெம்ட். பழக பழக பாலும் புளிக்கும். The mills of God grind slow but sure. அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். The face is the index of the mind. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். ஃப்ரெண்ட்ஸ், திருக்குறள் வந்து அடுத்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து உங்கள் ஸ்டடீஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.